யாழுக்கு விஜயம் மேற்கொண்ட சபாநாயகர். வவுனியா கூமாங்குளம் வன்முறை சம்பவம், மேலும் ஐந்து பேர் கைது. காணி தகராறால் இளம் சுவதி வெட்டிக்கொலை, தென்னிலங்கையில் கொடூரம். இலங்கையில் பாடசாலை மாணவிகள் தொடர்பில் வெளிவந்த அதிர்ச்சி தகவல். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்ட சபாநாயகர் நல்லூர் கந்தசுவாமி கோவிலில் வழிபாட்டில் ஈடுபட்டார். யாழ்ப்பாணத்துக்கு நேற்று விஜயம் செய்த சபாநாயகர் வைத்தியர் ஜெகத் விக்ரமரத்ன யாழ் பொதுசன நூலகம் மற்றும் கோட்டை பகுதிகளை பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டார். அதன்போது யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராசாவும் உடனிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா கூமாங்குளம் பகுதியில் இடம்பெற்ற வன்முறை சம்பவம் தொடர்பாக மேலும் ஐந்து பேர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த ஜூலை பதினோராம் திகதி இரவு வவுனியா கூமாங்குளம் பகுதியில் மோட்டார் சைக்கிளில் சென்ற ஒருவர் வீதியில் விழுந்து உயிரிழந்தார். இந்த சம்பவத்துக்கு அந்த பகுதியில் பயணித்த போக்குவரத்து போலீசாரே காரணம் என கூறி ஒரு குழு குழப்பத்தில் ஈடுபட்டதுடன் போலீசார் மீது தாக்குதல் நடாத்தியது. இந்த சம்பவத்தில் மரணம் குறித்து விசாரிக்க சென்ற போலீசார் மீது கூடியிருந்த குழுவினர் தாக்குதல் நடாத்தியதாகவும் இதில் ஐந்து போலீசார் காயமடைந்ததுடன் போலீசாரின் இரு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் ஒரு கெப் ரக வாகனம் சேதப்படுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் அரசு சொத்துக்களை சேதப்படுத்தியமை, மக்களை ஒன்று கூட்டியமை, போலீசாரின் கடமைக்கு இடையூறு செய்தமை மற்றும் இறப்புக்கு காரணமாக இருந்தமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் கடந்த திங்கட்கிழமை இருவர் கைது செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் மேலும் ஐந்து பேர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காணி தகராறால் இளம் சுவதி ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த கொடூர சம்பவம் அம்பாந்தோட்டை கட்டுவனை பிரதேசத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, காணி தகராற்றில் உறவினர்களுக்கிடையே வாள்வெட்டு இடம்பெற்றது. இதில் சிக்கிய மேற்படி சுவதி உயிரிழந்தார். தனியார் நிறுவனம் ஒன்றில் கடமையாற்றும் இருபத்தி இரண்டு வயது சுவதியே உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் படுகாயமடைந்த இளம் யுவதியும் அவரின் தந்தையும் சகோதரரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் சிகிச்சை பலனின்றி யுவதி உயிரிழந்தார். இது தொடர்பில் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வரும் போலீசார் மேற்படி சம்பவம் குறித்து உயிரிழந்த யுவதியின் உறவினர்கள் மூவரை கைது செய்துள்ளனர். பாடசாலை மாணவிகளிடையே கர்ப்பந்தரிப்பது அதிகரித்து வருவதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோயா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். பாடசாலை மாணவிகளின் கர்ப்ப வீதமும் பாடசாலை மாணவிகளாக இருக்கும் தாய்மார்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருவது கவலை தருவதாக அவர் தெரிவித்தார். இதற்கு தீர்வாக கல்வி அமைச்சுடன் இணைந்து இளம் பருவ பெண்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கு பாலியல் கல்வி மற்றும் விழிப்புணர்வு குறித்து சிறந்த புரிதலை வழங்குவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. ஹம்பாந்தோட்டை மேல் நீதிமன்றத்தால் எண்பது வயது மூதாட்டி ஒருவருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை மேல்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று ரத்து செய்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு நடந்த கொலை வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபர் ஹம்பாந்தோட்டை மேல் நீதிமன்றத்தில் பிரதிவாதிக்கு எதிராக வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு விசாரணையின் முடிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஹம்பாந்தோட்டை மேல் நீதிமன்றம் அவருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்புக்கு எதிராக மூதாட்டி மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவை பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் பிரதிவாதிக்கு எதிராக வழங்கப்பட்ட சாட்சியங்களில் முரண்பாடுகள் இருப்பதாகவும் அவை தெளிவற்றவையாக உள்ளதாக சுட்டிக்காட்டியது. அதன்படி மரண தண்டனையை உறுதிப்படுத்த போதுமான ஆதாரங்கள் இல்லாமையால் மேல்முறையீட்டு நீதிமன்றம் இந்த தீர்ப்பை ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது. திருகோணமலை மாநகர சபை எல்லைக்குள் அடங்கும் நான்காம் கட்டை சந்தி, அனுராதபுர சந்தி, அபயபுர சந்தி, உவர்மலை சுற்றுவட்ட சந்தி, மரத்தடி சந்தி, பொது பேருந்து நிலைய சந்தி, மாநகர சபை சுற்றுவட்ட சந்தி, துறைமுக காவல் நிலைய சந்தி ஆகியவற்றில் வளிச்சல் அல்லது சமிக்கை விளக்குகள் பொறுத்து ஆவண செய்ய வேண்டும் என திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்தார். திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று மாலை பிரதேச செயலக மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது தனது பிரேரணைகளை முன்வைத்தார். குறித்த பிரேரணையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, திருகோணமலை பொது மீன் சந்தை பகுதியில் இருந்து மூன்றாம் கட்டை வரையான கடற்பகுதியில் உள்ள மீன்பிடி படகுகள் மாரி காலத்தில் கடற்பெருக்கினால் கடலுக்குள் இழுத்துச் செல்லப்படுகின்ற சூழல் காணப்படுகின்றது. இது மீனவர்கள் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவாலாக உள்ளது. இதனை தடுக்கும் வகையில் கடலோரத்தில் வள்ளங்கள் நிறுத்தக்கூடிய வகையில் அடுக்குமாடி படகு தரிப்பிடம் ஒன்றினை அமைக்க வேண்டும். வாகன ஓட்டுநர்களின் நன்மை கருதி கன்னியா பகுதியில் ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையம் அமைக்க பட்டணமும் சூழலும் பிரதேச சபைக்கு ஒப்புதல் அளிக்கவும். கன்னியா வெந்நீர் ஊற்று கிணறுகளை பராமரிக்கும் பொறுப்பு நெடுங்காலமாக பட்டணமும் சூழலும் பிரதேச சபையிடம் இருந்தது. இடைக்காலத்தில் இந்த பொறுப்பு தொல்பொருள் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதனை மீளவும் பட்டணமும் சூழலும் பிரதேச சபையிடம் ஒப்படைக்க செய்ய வேண்டும். பட்டணமும் சூழலும் பிரதேச சபையின் கீழுள்ள வீதிகளில் இரவு நேரங்களில் வெளிச்சமின்மை காணப்படுகின்றது. இதனால் மக்கள் மிகவும் இடர்படுகின்றனர். எனவே இந்த வீதி விளக்குகளை பொறுத்த பிரதேச சபைக்கு நிதி வழங்க வேண்டும். அன்பு வழிபுரம், செல்வநாயகபுரம், பரோதய நகர் ஆகிய கிராமங்களில் வதியும் மக்கள் குடிநீரை பெறுவதில் இன்னல் படுகின்றனர். இந்த சிக்கலை தீர்க்கும் பொருட்டாக இந்த மூன்று கிராமங்களுக்கும் நீர் வழங்கும் வகையில் ஒரு நீர்த்தொட்டி அமைக்க செய்ய வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார்.
இஸ்ரேலும் சிரியாவும் பிராந்திய சக்திகளின் ஆதரவுடன் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டுள்ளதாக துருக்கிக்கான அமெரிக்க தூதுவர் டொம் பராக் தெரிவித்துள்ளார். ட்ரூஸ் மக்களை பாதுகாக்க சிரிய படைகளை குறிவைத்து இஸ்ரேல் நடாத்திய வான்வழி தாக்குதல்களை தொடர்ந்து அவர் இதனை தெரிவித்தார்.